டார்லிங், எனக்கு ஒரு டவுட் கேட்டியா? இங்க பாரு, எனக்கு ஃபேஸ் வெள்ளையா இருக்கு, ஆனா என் கழுத்தை பாரு கருப்பா இருக்கு. அதே மாதிரி என் கையை பாரு, இந்த பக்கம் வெள்ளையா இருக்கு, இந்த பக்கம் கருப்பா இருக்கு. என் காலை பாரு, பார்க்க சகிக்காது. நானும் எவ்வளவு இல்லாம க்ரீம் எல்லாம் போட்டு பார்க்கேன், ஒரு மாற்றமும் இல்லை. உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லப்படாதா?
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் ஒரு ப்ராடக்ட் கலர் எல்லாம் டிஃப்ரெண்டாக சேஞ்ச் ஆகும் நல்லா.
மக்களே, என் ஒய்ஃப் சொன்ன ப்ராடக்ட் இதுதான். இதை இப்ப நம்ம வந்து கையில கருப்பா இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணி என்ன சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லி பாத்துருவோம். இடது கை விரல் வந்து இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாமே கருப்பா இருக்கு. ஆனா இந்த க்ரீம் அப்ளை பண்ண பிறகு ரைட் ஹேண்ட் ஃபிங்கரை பாருங்க, கொஞ்சம் வெள்ளை ஆயிருக்கு. இது ஒரு டைம் தான் இப்ப பண்ணிருக்கோம். இதே மாதிரி பதிவா பண்ணும்போது கண்டிப்பா நல்ல மாற்றம் இருக்கும். மக்களே, இவங்க கிட்ட ஸ்கின் ஒயிட்டிங் பண்ணக்கூடிய ஸ்க்ரப் மட்டும் இல்ல, அது போக வந்து ஷாம்பு ஐட்டம்ஸ் நிறைய நேச்சுரல் ஷாம்பு ஐட்டம்ஸ் இருக்குது. சோப் ஐட்டம்ஸ் மென்னுக்கு தனியா, லேடிஸ்க்கு தனியா இருக்குது. அது மட்டும் இல்ல, கிட்ஸுக்கு கூட இருக்குது. ஃபேஷியல் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. இது போக உங்களுக்கு ஃபேஷியல் கிட் வந்து 25 டைம்ஸ் யூஸ் பண்றது மாதிரி இந்த பேக்லயே வந்துரும். இவங்க கிட்ட வந்து அன்றாடம் பேசிக்கா நமக்கு வீட்டுக்கு தேவையான டூத் பேஸ்ட், சோப்பு, ஷாம்பு, அது போக ரோல் ஆன், இந்த மாதிரி லேடிஸுக்கு தனியா, ஜென்ஸுக்கு தனியா, கிட்ஸுக்கு தனியா எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிள் தான். உங்களுக்கு இதை பற்றி மோர் டீடைல்ஸ் வேணும்னு சொன்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் எல்லாம் கேளுங்க.